அக்கா இங்கே வாங்களே, இங்கே பாருங்க என்ன போகுதுன்னு. தம்பி, இதுதான் எறும்பு. எறும்பு பாரு எவ்வளோ அழகா லைனாக போகுது. நம்மளை கூட ஸ்கூலில் மிஸ்ஸு தான் நிற்க வைப்பாங்க. ஆனால் அதுக்கு யாருமே நிற்க வைக்காம எவ்வளோ அழகா ஒன் பை ஒன்னாக நின்று வரிசையாக போகிறாங்க. எறும்பு பாரு, சேமிக்கும் வைக்கும் பழக்கம் இருக்கும் போல. இங்கே பாரு, தனக்கு தேவையான உணவுகளை நம்ம வீட்டில் இருந்து தன்னோட இடத்திற்கு எடுத்துக்கிட்டு போகுது பாரு. எறும்பை எப்பயாவது நீ தூங்கி பார்த்திருக்கியா? அதற்கு எப்பயுமே சுறுசுறுப்பாக தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நடைய பாரு, எவ்வளோ ஒரே மாதிரி வேகமாக நடக்குது. நம்மளும் இனிமேல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும் தம்பி, நீயும் நானும். நம்மளும் சேமித்து வைக்கும் பழக்கத்தை கடைபிடிக்கணும். நம்மளை அப்பா அம்மா கிட்ட உண்டியல் வாங்கிட்டு வர சொல்லி நம்மளும் சேர்த்து வைக்கலாம். நம்ம எதிர்காலத்துக்கு நமக்கும் யூஸ் ஆகும்ல.
நீங்களும் எறும்பை போல சுறுசுறுப்பாக இருப்பீங்களா? உங்கள் எல்லாத்துக்கும் சேமிக்கும் பழக்கம் இருக்கா? நீங்கள் எல்லாரும் எறும்பை போல சுறுசுறுப்பானவங்களா, சோம்பேறியானவங்களா? நீங்கள் எல்லாரும் எறும்பை போல ஒன் பை ஒன்னாக போவீங்களா லைனா? நீங்களும் எப்பயும் நீட்டாக அழகாக இருப்பீங்களா?
இப்படி எறும்புகள் எல்லாம் லைனாக போய்கிட்டு இருக்கும்போது சாலை பகுதிகளை கடந்து வீடுகளை கடந்து இப்போ ஆற்று ஓரமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ எதிர்பாராத விதமாக ஒரே ஒரு எறும்பு மட்டும் தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துருது.
ஐயோ, நான் தண்ணிக்குள்ள உள்ள போறேனே, உள்ள போறேனே, என்னால் நீந்தி வர முடியலையே, தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கே, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க, please help me, please help me. ஐயோ பாவம், எறும்பு கீழே விழுந்துருச்சு தண்ணிக்குள்ள. அதுக்கு நம்மளுடைய உதவி தேவைப்படுது. நம்ம அதுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். என்ன பண்ணலாம்? இந்த இலையை கொண்டு போய் நம்ம எறும்பு கிட்ட கொடுக்கலாம். அது அது மேலே உட்காந்து நீந்தி எப்படியாவது கரையை சேர்ந்து அதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்ல. எப்படியோ நம்ம சத்தத்தை கேட்டு நம்ம ஃப்ரெண்டு இந்த இலைகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம நீந்தி எப்படியாவது கரையை சேர்ந்துடணும். நம்ம கரையில் போய் நம்ம நம் நண்பனுக்கு ரொம்ப thank பண்ணணும். நம்மளும் ஆபத்து கா நேரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யணும். நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறது உன்னால தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
குட்டி குழந்தைங்களா, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்களா? நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு சந்தோஷப்பட்டு இருக்காங்களா?